வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் பொன்னணியாறு அணை திறப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள பொன்னணியாறு அணை பனிரெண்டு வருடங்களுக்கு பின் விவசாயத்திற்கு நீர் திறக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் இ ஆ ப. திறந்து வைத்து மலர்கள் தூவினார். வாரத்திற்கு மூன்று நாட்கள் வீதம் ஏழு வாரங்களுக்கும் மற்றும் எட்டாவது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இருபத்தி இரண்டு நாட்களுக்கு புதிய பாசன பரப்பு பகுதிக்கு வினாடிக்கு இருபத்தி ஏழு கன அடி வீதமும், பழைய பாசன பரப்பு பகுதிகளுக்கு வினாடிக்கு மூன்று கன அடி வீதமும் மொத்தம் எட்டு வாரங்களுக்கு முறை வைத்து தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. இதன் மூலம் பழைய ஆயக்கட்டு மற்றும் புதிய ஆயக்கட்டில் உள்ள இரண்டாயிரத்தி நூறு ஏக்கர் வேளாண் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் சீனிவாசன், உதவி செயல் பொறியாளர் இளங்கோ, உதவி பொறியாளர் கார்த்திகேயன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் ராஜேந்திரன், ஸ்ரீரங்கன், விவசாய சங்க பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.